ஐயா மு. ராமலிங்கம் அவருடைய ஏற்பாட்டின் பெயரில் பகுத்தறிவு பலகை திறக்கும் நிகழ்வு இங்கே நடைபெற்றுக் கொண்டு நடைபெற இருக்கிறது. இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கின்ற தோழர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். அம்பத்தூர் நகர தலைவர் மு. ராமலிங்கம் அவர்களுடைய இல்லத்தில் நடைபெற்றுள்ள இந்த பகுத்தறிவு பலகை தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆவடி மாவட்ட திராவிடர் கழகத்தின் சார்பில் தந்தை பெரியார் அவருடைய நூற்று நாற்பத்தி ஏழாவது பிறந்த நாளை கொண்டாடும் வகையில் ஆவடி மாவட்டம் முழுக்க கொடியேற்றி தந்தை பெரியார் அவர்களுக்கு மரியாதை செலுத்தி தமிழ்நாடு அரசு அறிவித்திருக்கின்ற உறுதிமொழிகளை ஏற்று சமூக நீதி நாளை கொண்டாடி வருகின்றோம். அந்த வகையில் இன்று அம்பத்தூர் பகுதி தலைவர் தோழர் பூ ராமலிங்கம் அவர்களுடைய இல்லத்தில் தந்தை பெரியார் அவருடைய பகுத்தறிவு பலகையை திறந்து வைத்து இங்கே சமூக நீதி நாள் உறுதிமொழியை ஏற்றுக்கொள்ள இருக்கின்றோம். பகுத்தறிவு பலகையை அம்மா தெய்வமணி அவர்கள் திறந்து வைப்பார்கள். அம்பத்தூர் நகர செயலாளர் சரவணன் அவருடைய முன்னிலையில் பலகை திறக்கப்படுகிறது.
தந்தை பெரியாரின் புகழ், தந்தை பெரியாரின் புகழ், தந்தை பெரியாரின் புகழ், பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் புகழ், பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் புகழ், ஒப்பாரும் மிக்காரும் இல்லா உலகத் தலைவன் தந்தை பெரியாரின் புகழ், ஒப்பாரும் மிக்காரும் இல்லா உலகத் தலைவன் தந்தை பெரியாரின் புகழ், தந்தை பெரியாரின் புகழ், தந்தை பெரியாரின் புகழ். இப்பொழுது உறுதிமொழியை
அம்மா பெரும்போட
நம்முடைய மாநில மாணவரணி பொறுப்பாளர் தொண்டரம் அவர்கள் பெற்றுக் கொள்வார்கள்.
உறுதிமொழி உறுதிமொழி.
யாரும்
ஆளுமைத்திறனும் செயல்பாடுகளையும் சகோதர ஆகிய மானுடப்பற்றும் மனிதாபிமானமும் ஒன்று அடித்தளமாக.
பெரியார் வாழ்க எழுதுங்க. தந்தை பெரியார் வாழ்க எழுதுங்க.
அடுத்ததாக கொரட்டூர் எம்ஜிஆர் மன்றம் பேருந்து நிலையம் தான். அப்படியே மன்றம்.
டெலிபோன் எக்ஸ்சேஞ்ச் வழியா டெலிபோன் எக்ஸ்சேஞ்ச் வழியா கொரட்டூருக்கு செல்வோம்.
புள்ளி நல்லா வைங்க. நல்லா அது மேல நல்லா புள்ளியும் நல்லா வைங்க. நல்லா புள்ளியும் வைங்க. ஆ right okay. ஆ.